பாவம், கடைசியில் உமாக்கா இப்போ தனியாக இருந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. என்ன முல்லை நீ இப்படி சொல்கிற? எனக்கு நடந்த எந்த விஷயமும் தெரியாதே. இந்த ரெண்டு நாள்ல இம்புட்டு நடந்திருக்கு. அக்கா நேற்று ஃபோன் அடிச்சா, அப்போ தான் எங்களுக்கே தெரியும். ரெண்டு நாளாக நாங்கள் அடிச்ச எந்த ஃபோனையுமே எங்கள் அக்கா எடுக்கலை. நாங்களே என்ன ஆச்சோ ஏதாச்சோ நினச்சிட்டு இருந்தோம். கடைசியில் இப்படி ஆயிருக்கு. ச்சே, உமா அக்கா ரொம்ப நல்ல விதம். நம்ம ரெண்டு பேரும் சேர்றதுக்கு அவங்க தானே முக்கிய காரணமே. அன்னைக்கு கோயிலுக்கு கொண்டு கூட்டிகிட்டு வந்ததும் அவங்க தான். இந்த கல்யாணத்தில் குறுக்க பிரச்சனை வந்துச்சு பார்த்தியா, நகநட்டு விஷயம். அதில் கூட உனக்கு பக்கம் இருக்க நியாயத்தை எனக்கு எடுத்து சொல்லி புரிய வச்சதும் அந்த அக்கா தான். நம்ம சேரணும்னு ரொம்ப ஆசைப்பட்டது அந்த அக்கா தான். ஆனால் அந்த அக்காவுக்கு இப்படி ஒரு கஷ்டம்னா மனசே கஷ்டமாக இருக்கும்ல. ஆமாங்க, உமா அக்கா என்றைக்குமே என்ன வேத்தால பார்த்ததில்ல. சொந்த தங்கச்சி மாதிரி தான் என்ன எல்லாமே நல்லது கெட்டது சொல்லுவாங்க. மல்லிகாக்கா எனக்கு எப்படியோ அப்படிதான் உமா அக்காவும். பாரு, அவங்களுக்கு போய் இப்படி ஒரு கஷ்டம். சரி, இப்போ தனியாக வீடு வாசல்லாம் போயிருக்காங்கங்கிற எல்லாம் ஓகே தானா? அதை பற்றி எனக்கு ஒன்றும் தெரியல. ஏன்னா நான் இங்கே இருக்கேன், அங்கே என்ன நடக்குது நமக்கு ஒன்றும் தெரியலல்ல. ஏதோ அக்கா சொன்னதை வச்சு அம்மாவும் நானும் பேசிகிட்டு இருந்தோம். அவங்க குடும்பம் இப்போ ரெண்டாக பிரிஞ்சு போச்சு. சரி சரி, கவலைப்படாத. நம்ம கல்யாணத்தை சாக்கா வச்சு உமாக்கா வந்து கலந்துக்க சொல்லிடுவான். அது மட்டும் இல்லை, அந்த அக்கா இப்போ திடீர்னு தனியாக போயிட்டாங்க. அவங்களுக்கு ஏதாவது உதவி வேணும்னாலும் நான் போய் பார்க்குறேன். என்னால் முடிஞ்ச உதவியை அவங்களுக்கு செய்கிறேன். ஏன்னா நம்ம சேர்றதுக்கு அவங்க நிறைய உதவி பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு அவங்களுக்கு ஒரு கஷ்டம்னா நம்ம தானே போய் முன்னே நின்று உதவணும். ஏங்க உங்களால் முடியுமா? ஏண்டி இதில் என்ன இருக்குது? மனுஷனுக்கு மனுஷன் உதவி பண்ணுறதுக்கு தானே இருக்கும். நான் போய் பார்த்துட்டு அவங்களுக்கு என்னால் என்ன உதவி முடியுமோ அதை செஞ்சு கொடுத்துட்டு வரேன். ஆ சரிங்க. ஆஹா, இப்போதான் என் பொண்டாட்டி குரல்ல சந்தோஷம் தெரியுது. என்னது பொண்டாட்டியா? அப்புறம் இல்லைங்கிறியா? நாங்கள் ஆல்ரெடி அப்படி தான் நினச்சிட்டு இருக்கோம். நீங்கள் எப்படி? ம் ம் நானும் தான். ம் சரி சரி. எத்த மல்லிகாவை பார்த்தீங்களா? வீட்டில் அம்புட்டு தூரம் விஷயம் நடந்திருக்கு, இவ்வளோ பிரச்சனை ஆயிருக்கு. மூச்சு விட்டால பார்த்தீங்களா? எதையுமே நம்மக்கிட்ட சொல்லலை. எல்லாம் நடந்து முடிஞ்சு ஆறு அமர ஆனதும் இப்போ விஷயம் தெரியுது நமக்கு. தலைக்கு மேலே வெள்ளம் போயிட்டு இருக்கு. அப்போ ஜான் போனா என்ன முளை போனா என்னன்னு பார்த்துக்கிட்டே இருக்க முடியும்? இல்லை நாலு பேருக்கு ஃபோன் அடிச்சு அதை சொல்லிக்கிட்டே இருக்க முடியும்? அவங்க குடும்பத்தில் ஆயிரம் இருக்குமா? அதெல்லாம் எப்போ பாரு ஃபோனை போட்டு சொல்லிட்டு இருக்கக்கூடாது. புகுந்த வீட்டில் ஆயிரம் இருந்தாலும் அதை பொத்தி பாதுகாக்கணும். இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வெளியில் சொன்னால் நமக்கு தானே கெட்ட பேர். அதான் அவ சொல்லியிருக்க மாட்டா. இப்போ கூட அவளா எதையும் சொல்லலை. நானா இந்த உமாவை பற்றி கேட்டேனா அவளுக்கு என்னடி ஆச்சு, என்ன பண்ணுறா, என்ன இருக்கா அப்படின்னு கேட்க போய் இந்த விஷயம்லாம் வெளியே வந்துச்சு. ஃபோனை கொடுத்தா ரெண்டு வார்த்தை பேசலாம் உமாட்ட கொடுடின்னு. இல்லை இதையும் என் புள்ள சொல்லியிருக்க மாட்டா. ஆயிரம் இருந்தால் அவள் புகுந்த வீட்டில் நடக்கிற பிரச்சனையெல்லாம் இங்கே சொல்லக்கூடாது பார்த்தியா? அப்படி நல்லா சொல்லுங்கம்மா. நல்லா கேட்டுக்கிட்டியாடி? உன்ன மாதிரி இல்லை. ஆ ஊனா மூச்சு விட்டா கூட ஃபோனை போட்டு உன் அம்மாளுக்கு சொல்கிறதுக்கு. எங்கள் அக்கா புகுந்த வீட்டு விஷயம் எதையும் நம்மக்கிட்ட சொல்லாது. அது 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 குடும்பமால பார்க்குது. நீ தான் தொட்டதுக்கெல்லாம் ஃபோனை போட்டு உங்கள் அம்மாளுக்கு லைவ் அப்டேட் கொடுத்துட்டு இருக்க. ம் அப்போ எங்கள் அம்மாட்ட நான் பேசக்கூடாதுன்னு சொல்கிறீங்களா? ஆத்தி ரொம்ப எப்படி இழுக்கிறா பாருங்க. நான் ஒன்றும் பேச வேணாம்னு சொல்லடி. இங்கே நடக்கிற பிரச்சனை சண்டை ஒம்பு எதையும் சொல்லாத. குடும்பம்னா ஆயிரம் இருக்க தான் செய்யும். எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருந்தா அவங்க மனசும் கஷ்டம் தானே படும். நீ சந்தோஷமா இருக்க நல்லா இருக்கங்கிறத மட்டும் சொல்லு. நீ என்னைக்கு அதை சொன்னது கிடையாது. அது ஓட்ட இது உடசுன்னு தானே பேசிட்டு இருக்கவ. என்ன இருக்கோ அதை தான் சொல்ல முடியும். சரி சரி, பேச்ச விடுங்க. இந்த முல்லை எங்க போனா? ரெண்டு தக்காளி வேணுமே. முல்லை முல்லை.
முல்ல முல்ல, ஹலோ, அம்மா கூப்பிட்ற மாதிரி இருக்கு, நான் அப்புறம் பேசட்டுமா? ஆ ஆ சரி பொண்டாட்டி, உனக்கு தோன்றப்ப பேசு. இப்போ வைக்கிட்டா? பாய் பாய். பொண்டாட்டி. ஏம்மா எதுக்குமா இப்போ அந்த பிள்ளைய கூப்பிட்றீங்க? ரெண்டு தக்காளி தானே? அனிதா நீ போய் ரெண்டு தக்காளி எடுத்துட்டு வந்து கொடு. நானா? ஏண்டி உனக்கு சமைக்கவா சொன்னாங்க? ரெண்டு தக்காளி தானே எடுக்க சொன்னாங்க. போ போய் எடுத்துட்டு வந்து கொடு. இல்லடா இரு, நானே போய் எடுத்துக்கிறேன். ஏம்மா பேசாம இருங்கம்மா, அவ எடுத்துட்டு வருவா. ம். ஏன்டா அந்த பிள்ளைகிட்ட வேலை சொல்ற? அது பொழுதன்னைக்கு ஆஃபீஸில் வேலை பார்த்துட்டு தானே வருது, வீட்டுக்கு வந்து வேலை வச்சா நல்லாவா இருக்கும்? ஏம்மா இதெல்லாம் ஒரு வேலையாம்மா? உட்காந்துருக்கல ரெண்டு தக்காளி எடுத்துட்டு வர சொன்னேன். ரொம்ப தாம மருமகளை தாங்குறீங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல முல்லையும் கல்யாணம் ஆகிட்டு போயிடுவா. அப்புறம் என்ன பண்ணுவீங்க? எல்லாம் இவ தான் செய்யணும். இப்போ இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக பழக சொல்லுங்க. சும்மா முல்லையை கூப்பிட்டுட்டு இருக்க வேணாம். பொண்டாட்டி. எப்ப முல்லை ஆண்டி வாங்க, ஆண்டி ஆண்டி வாங்க. ஆ நல்லா இருக்கு. வந்தவங்களை இப்படி விளக்கமா இருக்க மாதிரி வரவேற்பியோ? ஐயோ இல்லை நீ இப்பதான் வீடு கூட்டலாம்னு. இருக்கட்டும் ஐயா, நம்ம வீட்டு வேலை தானே, நம்ம தான் செய்யணும். வீட்டுல யாரும் இல்லையா? உங்க அம்மா அண்ணன் எங்க? இல்லதான் இருக்காங்க, இருங்க வர சொல்றேன். நீங்க முதல்ல உட்காருங்க. அம்மா அம்மா பாத்தியாடி, நல்ல பொறுப்பான பிள்ளையா இருக்கு. வீடு வாசல்லாம் கூட்டிட்டு இருக்கு பத்தியா? ஆமாப்பா, இதெல்லாம் செய்ய நம்ம வீட்டுல வேலைக்காரங்க இருக்காங்க. வேலை செய்யறதுக்கு வேலைக்காரியா தேடுறோம், வீட்டுக்கு மருமக கேட்கறோம். அம்மா வந்த விஷயத்தை விட்டுட்டு எதாவது பேசிட்டு இருக்காதம்மா. சட்டு புட்டுன்னு கார் வாங்கி தந்தாதான் கல்யாணம்னு சொல்லிடு. ஏண்டி உங்க அப்பாவுக்கு மட்டும் தெரிஞ்சா? ஏம்மா என்னம்மா மறுபடியும் பல்ட்டி அடிக்கிற? எல்லாம் பேசி தானே கூட்டிட்டு வந்தேன். கார் வாங்கி தரலன்னு வையேன், என் புகுந்த வீட்டு முன்னாடி மூஞ்சில முழிக்க முடியாது என்னால. மண்டபத்துல பெரிய காரா வந்து நிறுத்தினா எனக்கு கௌரவமா இருக்கும். இப்பயே சொல்லிட்டேன், எதுவும் வேணானாச்சு. அட்லீஸ்ட் ஒரு காரையாவது புக் பண்ணி விட்டுரு. அதுக்கு தான் உன்னை இப்படி கூட்டிட்டு வந்திருக்கேன். இல்ல, இந்த கல்யாணத்துக்கு நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டேன். சரி சரிடி, பேசுவோம் பேசுவோம், வரட்டும், உட்காரு. ம் சம்மந்தி வாங்க. சம்மந்தி அம்மா வாங்க வாங்க. என்ன திடுதிடுப்புன்னு? ஏன் சொல்லாமலாம் உங்க வீட்டுக்கு வரக்கூடாதோ? வந்தா முன்னாடி உங்கள்ட்ட பர்மிஷன் வாங்கிட்டு தான் வரணுமோ? ஐயோ நீ தப்பா எடுத்துக்காதம்மா, நான் அப்படி ஒன்றும் சொல்லல. சொல்லியிருந்தா சாப்பாடு விருந்து மாதிரி ஏதாவது ஏற்பாடு பண்ணியிருக்கலாம்ல, அதான் கேட்டேன். ம் ம் ஐயோ சம்மந்தி அம்மா அதெல்லாம் ஒன்றும் வேணாம். நாங்கள் இந்த பக்கம் ஒரு வேலையா வந்தோம், அதான் ஒரு எட்டு முல்லையும் உங்களையும் பார்த்துட்டு போலாம்னு வந்தோம். ஆயிரம் இருந்தாலும் இனி அவன் எங்க வீட்டு மருமகளாச்சே, அப்பப்போ வந்து பார்க்கணும்ல. இன்னும் கொஞ்ச நாள் எங்க வீட்டுக்கு வந்துருவா, அப்புறம் எங்களோட தானே இருக்க போறா. ஆ ஆமா ஆமா சம்மந்தி அம்மா ஆமா. ஏ இந்த வந்துட்டேம்மா. முதல்ல சம்மந்தி அம்மாவுக்கும் அன்னைக்கும் காஃபியை கொடு. ஆ, சரிம்மா. Aunty coffee. ஆ குடியா குடியா. நல்லா இருக்கியாம்மா? ஆ நல்லா இருக்கேன் ஆண்டி, காஃபி குடிங்க. ஆ ஆ. வாங்கம்மா வாங்க வாங்க. நீ ஆ வரோம்ப்பா. இன்னைக்கு வேலைக்கு போல? இல்லை நீ இன்னைக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான். நானும் அனிதா ரெண்டு பேருமே நீங்கள் வீட்டில் தான் இருக்கோம். சந்தோஷம், எல்லாரும் இங்கே இருந்தால் பேசிட வேண்டியதான். என்ன இந்த கும்பல் எடுத்துட்டு இங்கே வந்திருக்கு, என்ன விஷயம் தெரியலையே. கூட மாப்பிள்ளை மாப்பிள்ளை அப்பாலாம் வந்திருக்கலாமே, எல்லாரும் வந்து இருந்து ஒரு நாள் சாப்பிட்டு போயிருக்கலாம். இல்லைப்பா நாங்கள் வந்தது அவருக்கே தெரியாது. இந்த பக்கம் ஒரு வேலையை வந்தோம், அதான் அப்படியே வந்துட்டோம். ஆமாம் என் தம்பிக்கிட்ட கூட சொல்லலை, கிளம்புறப்பதான் அவனுக்கே தெரியும். நான் திடீர்னு தான் வந்தோம். ஓ அதான் அவர் சொல்லலை போல, முன்னாடியே தெரிஞ்சதான் நம்மள்ட்ட சொல்லியிருப்பாரே. அம்மா எல்லாரும் இங்கே இருக்காங்க, இப்பயும் விஷயத்தை பேசிடு. இரு நான் பேசிக்கிறேன். என்ன சம்மந்தி நீங்க ரெண்டு பேரும் ஏதோ பேசிட்டு இருக்கீங்க? எல்லாம் முக்கியமான விஷயம் தான். இல்லை சம்மந்தி ஒரு முக்கியமான விஷயம் உங்கள்கிட்ட பேசலாம்னு, அதான் எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல. எதுனாலும் சொல்லுங்க சம்மந்தி, எல்லாம் இப்போ ஒரே குடும்பம், எல்லாம் ஒன்றா ஆயிட்டோம்ல, எதுனாலும் நீங்க தைரியமா சொல்லுங்க, தயக்கம் எதுக்கு? அதான் அவங்களே சொல்லிட்டாங்கல்ல, சொல்லுமா.
சொல்லுங்கம்மா, எதுனாலும் பரவாயில்ல சொல்லுங்க. எல்லாம் ஒரே குடும்பம், இப்போ போய் என்ன ஏதுன்னு யோசிச்சுக்கிட்டு மனசுல பட்டதை சொல்லுங்க. ஆஹா, ஆத்தாள் மகளும் வந்திருக்கதை பார்த்தா பெருசா ஏதோ வப்பாளுக போலவே. இந்த மக முகரக்கட்டை வேற சரியில்லை, என்னமோ நடக்க போகுது. ம் அனிதா உஷாராய்க்கடி, கடைசியில ஓ நகை நட்டில் கையை வைக்க பார்த்தாளுக நிச்சயத்திலேயே. நீ ஏதோ உஷாரா இருக்க போய் தப்பிச்சிட்ட. உனக்கு அப்போ நேரம் நல்லா இருந்துச்சு, இப்போ வேற என்ன ஏழரை இழுத்து விட போறாளுகன்னு தெரியலையே. அது வந்து கல்யாணத்தில் என் வீட்டுக்காரரு வரதட்சணை வரதட்சணைன்னு ஒன்றும் வேணான்னு சொல்லிட்டாரு. ஆமாம், சம்மந்திக்கு பெரிய மனசு, பெரிய மனசுத்தனமாக நடந்துக்கிறாரு. அவரோட பெருந்தன்மைக்கு முன்னாடி நாங்களாம் ஒன்றுமே இல்லை. இல்லைன்னா இப்படி ஒரு ஏழை வீட்டில் போய் அவர் சம்மந்தம் பண்ணுவாரா? சம்மந்தம் பண்ணுறது மட்டும் இல்லாமல் ஒத்த ரூபா வரதட்சணை வேணாம், உங்கள் விருப்பம் போல செய்யுங்கன்னு சொல்லிட்டாரு. அந்த மனசு எத்தனை பேருக்கு வரும் சொல்லுங்க சம்மந்தி அம்மா. ம் ஆமாம் ஆமாம். என்னம்மா அங்கே திரும்பி ஆமா சாமி போட்டுட்டு இருக்க? சொல்ல வந்தது சொல்லு. உள்ள இந்த காப்பி கப்பை கொண்டு போய் உள்ள வை. ஆ சரிம்மா. உள்ளே நல்லா பொறுப்பாக வளர்த்துருக்கீங்க, எல்லா வேலையும் செய்வா போலயே. ஆமாம்மா, எனக்கு எல்லா வேலைக்கும் ஒத்தாசையாக இருக்கிறது என் பொண்ணு தான். அவ இல்லைன்னா எனக்கே ஒரு மாதிரி தான் இருக்கும். கல்யாணத்துக்கு அப்புறம் எங்கள் அம்மா கொஞ்சம் கை உடஞ்ச மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அவள் எல்லா வேலையும் செய்கிறானே, நான் என்ன சும்மா இருக்கேன்னு சொல்லாமல் சொல்கிறாங்களா? இருக்கட்டும் இருக்கட்டும், அவன் போனதுக்கப்புறம் பேசிக்கிறேன் அந்த மனுஷனை. எம்மா வந்த விஷயத்த சொல்லு, தேவையில்லாம உன் மருமக புராணத்தை பாடாத. இருடி சொல்கிறேன், வந்தது வராதம்மா எடுத்தவங்க ஒருத்தன் பேசுகிற விஷயமா இது. இரு சொல்கிறேன். முல்லை எங்கள் வீட்டுக்கு வரதுக்கு நாங்கள் தான் கொடுத்து வச்சிருக்கணும். இருந்தாலும் உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். நானும் பார்க்குறேன், வந்ததுலேருந்து சொல்லணும் சொல்லணுங்கிறீங்களே தவிர ஒன்றும் சொன்ன பாட்டை காணோம். ஆ சொல்கிறோம் சொல்லுமா. யாரும் தப்பாக எடுத்துக்க வேணாம். நான் கேட்கறது என் புருஷனுக்கும் பிள்ளைக்கும் கூட தெரியாது. கல்யாணத்துக்கு சொந்த பந்தம் எல்லாம் வரும், இது என்ன தெரியாத விஷயமா? கல்யாணம்னாலும் சொந்த பந்தம் வரதான் செய்யும். அவங்க முன்னாடி பொண்ணு வீடுன்னு நாங்கள் உங்களை காட்டணும். சபையில் சத்திரத்தில் சீர்வரிசை பாத்திர பண்டம் எல்லாம் அடுக்கி வைக்கணும். அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க சம்மந்தி, அதெல்லாம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நாங்கள் பண்ணிடுவோம். பாத்திர பண்டம், துணிமணி, கட்டில் மெத்தை எதுக்கும் குறைவு இருக்காது. எல்லாம் ஏற்கனவே கணக்கு போட்டு வச்சுட்டோம். அப்படியே அதோட சேர்த்து நாங்கள் தான் நகை கூட ஒன்றும் பெருசாக எதிர்பார்க்கலையே. அதான் மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் போயிட்டு வரதுக்கு ஒரு நல்ல காராக வாங்கி கொடுத்துட்டா நல்லா இருக்கும். காரா? ஆமாம், நாங்கள் ஒன்றும் பெருசாக எதிர்பார்க்கல. ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு லட்சத்துக்குள்ள ஒரு கார் மட்டும் வாங்கி கொடுத்துருங்க. பார்க்க கொஞ்சம் பெருசாக இருக்கணும், அப்போதான் எங்கள் புகுந்த வீட்டிலேருந்து எல்லாரும் வருவாங்க, பார்த்தா கொஞ்சம் மரியாதையாக இருக்கும். அப்புறம் இல்லைன்னு வைங்களேன், கே ஸ்கொயர் குடும்பத்துலேருந்து ஒன்றும் இல்லாத வீட்டில் சம்மந்தம் பண்ணிட்டாங்கன்னு நாக்கு மேலே பல்ல போட்டு பேசிடுவாங்க. அதுக்காக தான் சொல்கிறோம். சம்மந்தி, நீங்கள் ஒன்றும் தப்பாக எடுத்துக்காதீங்க. என் வீட்டுக்காரர் ஒன்றும் வேணான்னு தான் சொன்னார். இருந்தாலும் நான் வந்து இப்படி சொல்கிறேனே, நீங்கள் ஒன்றும் வருத்தப்பட வேணாம். இதெல்லாம் என்ன எனக்கா கேட்குறேன்? நம்ம முல்லையும் கதிரவனும் போகிறதுக்கு தானே, உங்கள் பொண்ணும் மருமகளும் தானே. நீங்கள் பார்த்து பண்ணுவீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. நம்ம குடும்ப பெருமை கௌரவம்னா இதில் தானே இருக்குது. கொஞ்சம் பார்த்து பண்ணிடுங்க சம்மந்தி. என்ன இவங்க பொசுக்குன்னு கார் கேட்குறாங்க? நம்ம கல்யாணத்துக்காக ஏற்கனவே அம்மா அம்புட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கு, இதுல காருக்கு வேற எங்க போவோம்? என்னங்க இதெல்லாம்? நிச்சயத்துல ஒண்ணு வேணாம் ஒண்ணு வேணாம்னு சொல்லிட்டு இப்ப திடீர் திருப்புன்னு வந்து காரை கேட்டு நாங்க எங்க போறது? எங்க போறதுன்னா எங்க கிட்ட எங்க கேக்குறீங்க? நீங்க தான் செய்யணும். பொண்ணை பெற்றவங்க நீங்க தானே. வசதியான சம்மந்தம் வேணும்னு நினைச்சா மட்டும் பத்தாது, அதுக்கு ஏத்த மாதிரி செய்யணும். திருப்புன்னு சொன்னா திணறுவீங்கன்னு தெரியும். அதனாலதான் முன்னாடியே சொல்லி வைக்கிறோம், கல்யாணத்துக்கு கார் கண்டிப்பா வேணும்.
இதெல்லாம் சொல்லுங்க, உங்களுக்கே நல்லா இருக்கா? அன்னைக்கு ஒரு பேச்சு, இன்னைக்கு ஒரு பேச்சு, பெரிய மனுஷத்தனமாவா இருக்கு? இப்படி பேசுறீங்க? மாப்பிள்ளை வீடுன்னு ஒரு மரியாதை வேணாம். அனிதா, நீ பேசாம இருமா. இல்லத்த அனிதா, அம்மா தான் இப்படி தூரம் சொல்றாங்களே, பேசாம உள்ள போ. ஏன் வாயை மட்டும் எல்லாரும் அடக்குங்க, தப்பா யாரும் தட்டி கேட்காதீங்க. ச்சே ச்சே, அப்புறம் நான் ஏதாவது பேச போய் என்ன நடந்தான்பீங்க. இந்த பொம்மை எனக்கு வேணாம், என்னமோ பண்ணி தொலைங்க. ம் சம்மந்தி, எல்லாம் நம்ம குடும்பம் நல்லதுக்காக தான் சொல்றேன், யோசிங்க, உங்களுக்கும் சரின்னு தான் படும். ஆமா, அப்புறம் சீக்கிரமா காரை புக் பண்ணிட்டு தகவல் சொல்லி அனுப்புங்க. கலர் வேணா உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே இருக்கட்டும், அதுலலாம் நாங்கள் ஒன்றும் தலையிட மாட்டோம். கார் வரணும் அம்பிட்டு தான். கல்யாணத்தில் மாப்பிள்ளை தாலி கட்டுறதுக்கு முன்னாடி கார் வந்து நிற்கணும். ஊர் ஜனமே பார்த்து மூக்கு மேலே விரல வைக்கணும். சொல்லிட்டேன். வரோம். ஏம்மா வாமா. சரி சம்மந்தி, நாங்கள் வரோம். நீங்கள் பார்த்து நல்ல முடிவாக சொல்லுங்கள். காரை புக் பண்ணிட்டு எங்களுக்கு ஃபோட்டோ அனுப்புங்க. வரட்டுமா? ம். ச்சே, ம் நம்மளால இந்த குடும்பம் எம்பிட்டு கஷ்டப்பட போதோ தெரியல. எல்லாம் உன்னால தான் இல்ல, தகுதிக்கு மீறி ஆசைப்பட்டல, அதான் உன்னால உன் குடும்பமும் சேர்ந்து கஷ்டப்படுது. அவங்க கேட்கறது நியாயம்தான். அவங்க கௌரவத்துக்கு கார் இல்லை, ஹெலிகாப்டரே கொண்டு வந்து நிறுத்தணும்னு கூட அவங்க கேட்கலாம். நமக்கு தான் அந்த தகுதி இல்லையே. தகுதிக்கு ஏற்ற மாதிரி ஆசைப்பட்டிருக்கணும். இல்லை ஓன் தப்புடி. இப்போ குடும்பம் என்ன பண்ணும்? நம்மளால மேலும் மேலும் உங்களுக்கு கஷ்டம்தான். ச்சே, அவர்கிட்ட சொன்னாலும் தேவையில்லாத பிரச்சனை தான் வரும். கடவுளே, நீ தான் இதுக்கு ஒரு நல்ல வழி சொல்லணும்.